Nigazh வணக்கம். இந்தியன் 2 படம் எப்படி இருக்குது அப்படின்ற ரிவ்யூவை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனிங் இன்றைக்கி வந்து ரோகிணி தேட்டரில் மிக பிரம்மாண்டமாக இருந்தது. நிறைய போலீஸ் பந்தோபஸ்து ஃபுல்லாச்சு, ஆல்மோஸ்ட் தேட்டர் ஃபுல். படம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஆரம்பத்தில் ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்குது. நம்ம இதை வந்து தடுக்கவே முடியாதா, என்ன வழி அப்படின்றதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து சித்தார்த் ஆரம்பத்தில் இந்தியன் தாத்தான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் வந்தாருன்னா தான் இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு ரொம்ப பில்டப்லாம் பண்ணுறாங்க. இந்தியன் தாத்தா கம்பேக் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை பண்ணுறாங்க. இது வந்து இந்தியா ஃபுல்லாக பரவுது. நிமிஷ நேரங்களில் வந்து லட்சக்கணக்கான பேரையும் அந்த ஹேஷ்டேக்கை ஃபாலோ பண்ணுறாங்க. இதை இந்தியன் தாத்தா படுறாரு, அவர் ரிட்டர்ன் வர்றார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஒரு குடும்பத்துலேயும் கரப்ஷன் இருக்குது, அதை நீங்கள் குணப்படுத்தினா வீடு நல்லா இருந்தால் நாடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதன் மூலமாக என்ன நடந்தது அப்படின்றது தான் படம். முழுசாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்க, சங்கர் படம் சில இடங்களில் பிரம்மாண்டங்களை காட்டியிருக்காங்க. ஆனால் இதில் வந்து வர்மக்கலையை பற்றி ஒரு 2-3 விஷயங்கள் சொல்கிறாங்க. துண்டு துண்டாக, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு கொலை, பஞ்சாபில் ஒரு கொலை, உத்தரப்பிரதேசில், குஜராத்தில், இந்த மாதிரியான ஒரு கொலைகளை வந்து இந்தியன் தாத்தா பண்ணுறார். அதே மாதிரி இந்த இதில் வந்து எஸ்ஜே சூர்யா வந்து எப்பவுமே ஒரு சிறப்பான நடிக்கக்கூடியவர், அவரை வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. படம் ரொம்ப செகண்ட் ஹாஃப்லாம் வந்து ரொம்ப போராக தான் கொண்டு போகிறாங்க. தேர்டு மூணாவது பார்ட்டுக்கு வந்து லீட் கொடுத்துருக்காங்க. படத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா மியூசிக் ஓரளவு பார்க்கலாம். ஆனால் வந்து இந்தியன் தாத்தா அந்த ஒரு கதையோட கதையம்சத்தோட இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏன்னா ரசிகர்களுக்கு அது ஏமாற்றத்தை தான் தருது. இடையில வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஹாஃபில் வந்து கோ பேக் கோ பேக் சொல்கிறாங்க. அவர் வந்து மாட்டிக்கிறார், கடைசியாக தப்பிச்சிடுறாரு. மூணாவது படத்துக்கு லீட் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் விஷயம். ரொம்ப சுவாரஸ்யம் கிடையாது. ஒரு முறை படம் பார்க்கலாம், அவ்வளோதான்.